நான் வாழ்வது உமக்காக உமது ஊழியம் செய்வதற்காக நான் வாழ்வது உமக்காக உமது ஊழியம் செய்வதற்காக உமக்காக யாவையும் சகித்துக்கொள்வேனே என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே உமகாக யாவையும் சகித்து கொள்வேனே என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன் ஆசையுடன் தினம் ஓடுகிறேன் நான் வாழ்வது உமக்காக உமது செய்வதற்காக உ கூடாரத்தையே உமது கரத்தில் எடுத்து கட்டிவிட்டீரே உடைந்து போன எந்த கூடாரத்தையே உமது கையில் எடுத்து கட்டிவிட்டீரே பாலானவைகளை என்னை மாற்றி விட்டீரே பாலானவைடுத்திவிட்டீ பயிரில என்னை மாற்றிவிட்டீரே உமக்காக சகித்து சகித்துக்கொள்வேனே என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே உமக்காக யாவையும் சகித்துக்கொள்வேனே என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன் ஆசையுடன் தினம் ஓடுகிறேன் நான் வாழ்வது உமக்காக உமது ஊழியம் செய்வதற்காக நான் வாழ்வது உமக்காக உமது ஊழியம் செய்வதற்காக தொலைந்து போன என்னை தேடி வந்தீரே உமது ஜீவன் கொடுத்த என்னை ஜீன் கொடுத்த என்னை மீட்டுக் கொண்டீரே ஆகாதவன் என்று தள்ளின எண்ணெய் ஆகாதவன் என்று தள்ளின எண்ணெய் மூளைக்கு தலை கல்லாய் மாற்றிவிட்டீரே மூளைக்கு தலை கல்லாய் மாற்றிவிட்டீரே நான் வாழ்வது உமக்காக உமது ஊழியம் செய்வதற்காக உமக்காக யாவையும் சகித்துக்கொள்வேனே என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே உமக்காக யாவையும் சகித்துக்கொள்வேனே என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன் ஆசையுடன் தினம் ஓடுகிறேன் நான் வாழ்வது உமக்காக உமது ஊழியம் செய்வதற்காக நான் வாழ்வது உமக்காக உமது ஊழியம் செய்வதற்காக அமேன் அலுவயா